அனைவருக்கும் ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட தலைப்பு, யாருக்கு மாப்பிள்ளை யாரோ. இந்த கல்யாணம் அப்படின்னும் போது காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வயசாகி கல்யாணம் பண்ணுறதை விட காலத்தில் கல்யாணம் பண்ணாதான் வம்ச விருத்தியை பார்க்க முடியும். ஒரு தா ஒரு பெற்றோர்கள், தாய் தந்தை இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, பாட்டி தாத்தா இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய பேரனை பார்க்கணும், கொள்ளு பேரனை பார்க்கணுன்னு, பேத்தியை பார்க்கணும், கொள்ளு பேத்தியை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைகள் இருக்கும். அப்போது காலகாலத்தில் கல்யாணம் செஞ்சுக்கணும். அப்போது நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா, பெண்கள் பெண்கள் வீட்டுக்காரர்கள், பையன் பையன் வீட்டுக்காரர்கள், சில பேர் வந்து கல்யாணம் இப்போ வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறாங்க. அதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அதாவது அந்தந்த வேலையில் செய்யணும். இப்போ நம்மளுடைய உடம்பே இருக்குது அப்படின்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு உறுப்பு இயங்கும். நம்மளுடைய பாடியில் ஒரு உறுப்பு வந்து இந்த நேரத்தில் ராத்திரி ஒரு மணிலேருந்து மூணு மணி வரையும் அது இயங்கும் அப்படின்னு சொன்னால், அப்போது ரெஸ்ட்டில் இருக்கணும். ரெஸ்ட்டில் இருந்தால் தான் அது இயங்கும். அந்த நேரத்தில் ரெஸ்ட்டில் இல்லாமல் இருந்தால் அது சங்கடமாகும். அப்போது நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் குறிப்பாக அந்த ஒரு மணிலேருந்து மூணு மணி வரையும் ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடாது. வேலை செய்யலாம், தூங்க சொல்லலை. நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க தூங்க சொல்லலை, வேலை செய்யலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுத்து வேலை செய்யக்கூடாது. அப்போது அதை நான் எதுக்காக சொல்கிறேன் இது அப்படின்னா, அந்தந்த நேரத்தில் கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கணும். யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, அவர் எங்கே பிறந்திருக்கிறாரோ, இல்லையா? எதை எங்கே பிறந்திருக்கார்? நிறைய பேருக்கு இந்த கேள்வி வரும். தன்னுடைய பெண்ணுக்கு, தன்னுடைய பேத்திக்கு ஒரு மாப்பிள்ளை வரணும், அவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கரெக்டு. அதே மாதிரி பையன்கள் ஜாத ஜாதகத்திலையும் பார்த்து தான் அவங்களுக்கு மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா அப்படின்னு இருக்கு இல்லையா? அதனால அவங்க வரணும் அப்படின்னும் போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு மைண்ட் செட்டு கொண்டு வரணும். என்ன மைண்டு செட் அப்படின்னா, கல்யாணம் இவர்களுக்கு செய்து வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மன திடமான உறுதியான திட்டம் வேணும். சில பேர் பார்த்தீங்கன்னா பெண்களை, அவங்களுடைய பெண்களை திருப்திப்படுத்துவதற்காக மேட்ரிமோனியலில் கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறமா பெண் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். தன்னுடைய வாழ்நாள் இந்த பெண்ணுடைய சம்பளத்திலேயே காலத்தை கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கிறார்கள். இதெல்லாம் அனுபவத்திலே நிறைய பேர் மூலமாக தெரிய வர விஷயங்கள். அதே மாதிரி பையன் வீட்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வயசான காலத்தில் பையன் கல்யாணம் பண்ணி வச்சா அவனுக்கு வந்து மனைவி வந்தா, தன்னுடைய மருமகள் வந்தா தனக்கு வாழ்வாதாரம் கெட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். இதெல்லாம் தயவு செய்து உங்கள் மனசிலிருந்து தூக்கி போட்டுடுங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். ராசி கட்டத்திலே கும்ப ராசியிலே லக்னம் அமைந்திருக்கிறது. கும்பத்திலேயே குரு, கேது, சந்திரன். அப்போ லக்னமும் ராசியும் கும்பமேதான். அடுத்ததாக மேஷ ராசியிலே சனீஸ்வரர், சிம்ம ராசியிலே ராகு, கன்னி ராசியிலே செவ்வாய், விருச்சிக ராசியிலே புதன், சுக்கிரன், சூரியன். இது ராசி கட்டம். இதே மாதிரி நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்கு. ராசின்னு ஒன்று எதுக்கு, நவாம்சம்ன்றது ஒன்று எதுக்கு, இதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே ஆரம்பத்தில் பார்த்துருக்கோம். அப்படி நீங்கள் இது சந்தேகம் இருந்தால் எதுக்காக இது அப்படின்னா நீங்கள் பிளே லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். தயவு செஞ்சு அதை போய் அங்கே அப்போ போய் பார்த்துக்கோங்க. இவங்க ஒரு ஜாதகரோடைய ராசி கட்டம், நவாம்ச கட்டம். ஜாதகத்திலே ராசியும் இருக்கும், நவாம்சமும் இருக்கும். சில பேர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்கள்ல ஒன்று ஏதாவது பலன் பார்த்து சொல்லணும், ஏதாவது கல்யாண விஷயங்கள் பார்த்து சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, உங்கள் பையனுடைய ஜாதகத்தையோ பொண்ணு பொண்ணு ஜாதகத்தையோ அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசி கட்டத்தை மட்டும் அனுப்புவாங்க, நவாம்ச கட்டத்தையும் சேர்த்து அனுப்பணும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த நவாம்ச கட்டத்திலே துலாம் ராசியிலே லக்னம், அதே துலா ராசியிலே கேதுவும் சூரியனும் இருக்கிறார்கள். இங்கே தனுசு ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார், மகரம் ராசியிலே புதன் இருக்கிறார், கும்பம் ராசியிலே செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறார்கள், மேஷ ராசியிலே ராகு இருக்கிறார், ரிஷப ராசியிலே சனீஸ்வரரும் குருவும் இருக்கிறார்கள். இப்படியாக இந்த நவாம்ச கட்டம். இப்போ திருப்பியும் நம்ம சப்ஜெக்டுக்கு வர போறோம். யாருக்கு மாப்பிள்ளை யாரோ இப்பதான் நம்ம பார்க்கணும்.
இந்த இவருடைய சமாச்சாரத்தை சொல்லக்கூடிய விஷயம்தான் நவாம்சம். இங்க பாருங்க, லக்னம் அமைந்திருக்கிற இடம் கும்ப ராசி. கும்ப ராசியிலிருந்து கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் ஏழாவது இடம். இங்க பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழாவது இடம் சிம்ம ராசியிலே வருது. அப்போ சிம்ம ராசியிலே அங்க வரதுனால இந்த இடத்துக்கு பேர் திசை வந்து தெற்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. அப்போ இந்த இந்த இடத்துல வரதுனாலே, சிம்ம ராசி பக்கம் வரதுனாலே இவருக்கு வரன் தெற்கு திசையிலிருந்து வரும். தெற்கு திசையிலிருந்து வரன் அமையும். அப்போ யாருடைய முயற்சியில் அமையும்? இதெல்லாம் தனியாக ஏற்கனவே கொடுத்துருக்கேன், இருந்தாலும் கம்பைன் பண்ணி ஒன்றா சொல்கிறேன். இங்கே சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த இடத்திலே யார் இருக்காங்க? ராகு இருக்கார். கலத்திரஸ்தானத்திலே ராகுவோ கேதுவோ இருந்தால், இல்லை வேற எந்த கிரகம் இருந்தாலும் அங்கே ராகு கேதுவும் கூட இருந்தால், இல்லை ராகுவோடைய கேதுவோடைய பார்வை இருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெறும். இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெறும். திசை வந்து தெற்கு திசையாக இருக்கும் அப்படின்னு. சரி, இந்த ஒருத்தர் காதல் பண்ணிட்டாங்க, இந்த ஜாதகர் ஒருத்தரை காதல் பண்ணிட்டாங்க, அது காதல் சக்சஸில் கொண்டு வருமா, வெற்றியில் கொண்டு வருமா அப்படின்னு பார்க்கணும். பார்க்கும்போது இங்கே கேது இருக்கிற இடத்துல இருந்து புதன் வரையும் எண்ணும்போது கேந்திரஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்திலே புதன் இருந்தால் அப்போ இந்த காதல் சக்சஸ் ஆகும். இங்க பார்த்தீங்கன்னா கேது கும்ப ராசியிலே இருக்கார், புதன் எங்கே இருக்கார்? விருச்சிக ராசியிலே இருக்கார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, அங்கே யார் இருக்கார்? புதன் இருக்கார். ஒன்று நாலு ஏழு பத்தில் புதன் இருக்கிறார். அப்போ இவருக்கு காதல் சக்சஸ் ஆகும். இது ஜாதகத்திலே நமக்கு தெரிய வர விஷயம். இது எந்த காலத்தினாவது போஸ்ட்போன் ஆகுமா, தாமதம் ஆயிட்டே இருக்குமா அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தோஷங்கள் இருந்தால் தாமதம் இருக்கும். என்னென்ன தோஷம்? நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்ப தோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், அடுத்ததாக புனர்பூ தோஷம், இப்படி பலவிதமான தோஷங்கள் சார்பாக தாமதம் இருக்கும். அதை ஒரு குறிப்பிட்ட உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட காட்டுங்க.
உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் இந்த number nine seven nine one nought eight four seven seven one இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்து கேட்கலாம். எல்லாமே தட்சிணைக்கு உட்பட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குது. காதல் திருமணம் அமைய வாய்ப்பு இருக்குது. காதல் கைகூடுமானா கைகூடும்னு இருக்குது. ஆனால் அந்த கைகூடுறதை எப்போ உடனே கூடுமா? என் தோஷங்கள் அகற்றப்பட்டால், தோஷங்கள் குறைந்தால், நூறு சதவிகிதம் தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தோஷத்தோடைய தாக்கம் குறையிறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் ஜோசியர் சொல்கிறத செய்யணும். எனக்கு பரிகாரம்லாம் வேணாம், ஆனால் நான் சரியாயிடணும். அதாவது பசிக்கிறது, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் பசி சரியாயிடணும் அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்குமா? சில சில பேர்கள் என்னுடைய இதுவாக சொல்கிறவங்க வரும்போது அப்போ நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் ரொம்ப சிம்பிள் பரிகாரம் தான் சொல்லுவேன் நான். அவன் வந்து ஐயா பரிகாரம் இல்லாமல் சொல்லுங்க ஐயா, அவங்கக்கிட்ட கோவிச்சுக்கிறதா என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா ஒருத்தருக்கு பசிக்கிறது அப்படின்னா உணவு ஆகாரம் சாப்பிடாம, சாப்பாடு சாப்பிடாம, எதுவுமே சாப்பிடாம வயிறு எப்படி நிரம்பும் இல்லையா? பசி எப்படி அடங்கும்? அதை அவருக்கு சொல்லி புரிய வச்சு, இல்லையா நான் எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன். அதாவது சிலர் தப்பான முறையிலே சொல்லிடுறாங்க, நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு. ஆனால் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டிய நேரத்தில், செய்ய வேண்டிய இடத்தில், செய்ய வேண்டிய தசாபுக்தி காலத்திலே செய்யணும் அப்படின்லாம் இருக்குது. வேற நேரத்தில் நம்ம செய்யக்கூடாது. திடீர்னு உங்களுக்கு காலையிலே பசிக்கிறது அப்படின்னா ராத்திரி நடுராத்திரி சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு எப்போ பசிக்கிறதோ அப்போ சாப்பிட்ணும், அப்போ தான் வயிறு ரொம்ப. காலையில் பசிக்கிறதுன்னு சொல்லிட்டு ராத்திரியில் உணவருந்தினால் சாப்பிட்டா எப்படி அது சிறப்பாக இல்லையோ என்ன ஆகும்? அஜீரணமாகும். அதே மாதிரி தான் இது. நான் பசிச்சுது, நான் சாப்பிட்டேன், ராத்திரி சாப்பிட்டேன், எனக்கு பசி அடங்கலை பசி அடங்கலை, ஆனால் அதுக்கு பதிலாக ரிவர்ஸ் அஜீரணமாக வந்துடுச்சு அப்படின்னு புலம்புனால் அதற்கு அர்த்தம் கிடையாது. இதே மாதிரி இங்கே ஒருத்தருக்கு தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், பித்ரு தோஷம், புனர்பூ தோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் இப்படி இருக்கு. இப்போ இந்த ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா லக்னத்திலே கேது நாகதோஷம், சந்திரனிலே கேது சர்ப்பதோஷம். அடுத்தது இப்படியே பார்த்தீங்கன்னா சந்திரனிலே கேது இருக்க, சூரியனோட வீட்டிலே ராகு இருக்க, பித்ரு தோஷம் இல்லையா? இப்போ சனீஸ்வரனுக்கும் சந்திரனுக்கும் லிங்க் கொடுத்து பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. அதனால இங்கே பார்வை இல்லை. சந்திரனும் சனீஸ்வரரும் ஒன்றாக இருந்தாலோ அவருடைய இடத்தில் இருந்தாலோ, இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் இங்கே சனீஸ்வரருடைய வீட்டில் இருக்கார். சனீஸ்வரருடைய வீடு மகரம் கும்பம், இங்கே கும்பராசியிலே சந்திரன் இருக்கார். அப்போ இது பேர் புனர்பூ தோஷம். இந்த புனர்பூ தோஷம் பரிகாரமும் இவர் செய்ய வேண்டும். பித்ருதோஷ பரிகாரம் செய்ய வேண்டும். நாகதோஷ பரிகாரம் செய்ய வேண்டும். சில நாகதோஷம், நான் வந்து காளஹஸ்தி போய் செஞ்சுட்டு வந்துட்டேன் ஐயா. நாங்கள் ப பத்து வருஷம் முன்னாலேயே செஞ்சு வந்துட்டோம். ஆரம்பத்திலேயே, அதாவது குழந்தை மூணு வயசு குழந்தையா இருந்தபோது செஞ்சது. எப்படி நாங்கள் பத்து பேர் அப்போவே நான் இப்போ இருபது வருஷம் முன்னால் போய் செஞ்சுட்டு வந்துட்டேன் ஐயா. நாகதோஷம் தா சொன்னாங்க, ஒரு ஜோசியர் சொன்னார், நாங்கள் அப்போயே போய் பண்ணிட்டு வந்துட்டோங்க. எப்போங்க பண்ணேன்னா, குழந்தைக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது பண்ணுங்க. என் பொண்ணுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது, இப்போ குழந்தைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது எப்போ பண்ணணுமோ அப்போ தான் பண்ணணும். அதுதான் நான் முன்கூட்டியே அந்த உதாரணம் சொன்னேன். காலையில் பசிக்கிறதுனா ராத்திரி சாப்பிடக்கூடாதுன்னு. அந்த நேரத்திலே அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணணும். பண்ணக்கூடிய இடத்துல பண்ணணும், காலம் அறிந்து பண்ணணும். இதனை இவனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அதனால எந்த நேரத்திலே எப்போ யாராலே எப்படி செய்யணுமோ அவங்க மூலமாக அதை செய்யணும். இதெல்லாம் இவ்வளோ விவரங்கள்லாம் இருக்கு. யாரோ ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் நேராக அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, அந்த அபிஷேகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதுலெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப நான் மேலோட்டமாக தான் சொல்ல முடியும். சிலது நான் பட்டவர்த்தமாக சொன்னால் எனக்கு ஏன் சொன்னீங்கன்னு சொல்லி எனக்கு கேள்வி வரும். அதனால் சில விஷயங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நானே வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன் அப்படின்னா இந்த இந்த இடத்துல செய்கிறாங்க, ஒரு அஞ்சாறு இடத்த கொடுத்துடுவேன், நீங்கள் எங்கே வேணுமா போய் செஞ்சுக்கலாம். நான் என்னுடைய பெயரை நீங்கள் எங்கேயுமே குடு குறிப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, என் பேரை சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சேன்னு சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனால் என்னென்ன நன்மைகள்லாம் சில பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பார்த்து பரிகாரத்தையும் சீ சீக்கிரமாக செஞ்சால் யாருக்கு மாப்பிள்ளை யாரோ அவர் நல்லபடியாக அமைவார். நம்ம ராசியை பற்றி பார்த்துட்டோம். நவாம்சத்தை வச்சு பார்க்கலாமா? இப்போ நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழுன்றது எந்த இடம் பாருங்க, ராகு வருதா? ஏழாவது இடம் ராகு வருதா? அப்போது ஏழாவது இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும் இதே தான் கான்செப்ட் கரெக்டாக வருது பாருங்க. இதே மாதிரி செய்யும்போது உங்களுக்கு என்ன ஏதுன்னு க்ளீனாகவே தெரிஞ்சிடும் விஷயங்கள்லாம். இப்போ இவ்வளோ இப்படி பார்த்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, மணமகளே மணமகளே வா வா, இப்படி உங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகளை வர வைக்கணும்னாலோ இல்லை மாப்பிள்ளையே உங்கள் சீக்கிரம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ இதை மாதிரி நீங்கள் ஓரளவுக்கு ஒரு மேலோட்டமாகத்தான் நாங்கள் சொல்ல முடியும். ஜோசியர்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஒரு மேலோட்டமாக சொல்லுவோம். இது சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் nine seven nine one zero eight four seven seven one இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இது பண்ணலாம். சில விஷயங்கள்லாம் பரிகாரத்தில் சொல்லும்போது நெருப்பு ராசி, நிலம் ராசி, வாயு ராசி, நீர் ராசி. நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு, நிலம், வாயு, நீர். இதில் சிலது வந்து ஹோமங்கள் செய்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் ஹோமத்துக்கு யாரை தேடுறது அப்படின்னு சங்கடப்பட வேண்டாம். உங்களுக்கு ஹோமங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் செய்து கொடுக்கிறேன். இப்படி யாருக்கு மாப்பிள்ளை யாரோ இந்த வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கேட்கலாம். ஏதாவது விவரங்கள் வேணும்னா. உங்களுக்கு சீக்கிரமாக மணமகள் அமைய, மருமகன் வர வாழ்த்துக்கள் ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக அப்படின்னு சொல்லி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.